முருகாசனம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி ஆண்டவனுக்கு அரோகரா. குருநாதர் அருணா பெருமானுக்கு ஜெய். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாய்மூர் திருப்புகழ் மகாமந்திரத்தில் கௌமாரி நத்தத்து வரிசைப்படி பாடல் 1124 அகர முதலென துவங்கும் பொதுப்பாடலுக்கான இசை வடிவத்தை பழனாபுரி ஆண்டவன் திருப்பாதத்தில் சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். தனதனன தனதனன தந்தத்த நத்ததனன தனதனன தனதனன தந்தத்த நத்ததன தனதனன தனதனன தந்தத்த நத்ததன தத்த தனதான. அகர முதல் என உரை செய்ய ஐம்பத்தொரு அட்சரமும் அகில கலைகளும் வெகுவிதம் கொண்ட தத்துவமும் அபரிமித சுருதியும் அடங்கும் தனிப்பொருளை எப்பொருளுமாய. அகர முதல் என உரை செய்ய ஐம்பத்தோர் அட்சரமும் அகில கலைகளும் வெகுவிதம் கொண்ட தத்துவமும் அபரிமித சுருதியும் அடங்கும் தனிப்பொருளை எப்பொருளுமாய. அறிவை அறிபவர் அறியும் இன்பந்தன்னை துரிய முடிவை அடி நடு முடிவில் துங்கந்தனை சிறிய அணுவினின் அணுவை மலமும் நெஞ்சும் குணத்ரயமும் அற்றதொரு காலம். அகர முதல் என உரை செய்ய ஐம்பத்தொரு அட்சரமும் அகில கலைகளும் வெகுவிதம் கொண்ட தத்துவமும் அபரிமித சுருதியும் அடங்கும் தனிப்பொருளை எப்பொருளுமாய. அறிவை அறிபவர் அறியும் இன்பந்தனை துரிய முடிவை அடி நடுமுடிவில் துங்கந்தனை சிறிய அணுவினின் அணுவை மலமும் நெஞ்சும் குணத்ரயமும் அற்றதொரு காலம். அறிவை அறிபவர் அறியும் இன்பந்தனை துரிய முடிவை அடிநடு முடிவில் துங்கந்தனை சிறிய அணுவினின் அணுவை மலமும் நெஞ்சும் குணத்ரயமும் அற்றதொரு காலம். நிகழும் வடிவினை முடிவில் ஒன்று என்று இருப்பதனை நிறைவு குறைவு ஒழிவு அற நிறைந்து எங்கு நிற்பதனை நிகர்பகர அரியதை விசும்பின் புறத்ரயம் எரித்த பெருமானும். நிகழும் வடிவினை முடிவில் ஒன்றென்றிருப்பதனை நிறைவு குறைவு ஒழிவர நிறைந்தெங்கு நிற்பதனை நிகர்பகர அரியதை விசும்பின் புறத்ரயம் எரித்த பெருமானும். நிருப குருபர குமர என்றென்று பக்தி கொடு பரவ அருளிய மௌன மந்திரம் தன்னை பழைய நினது வழி அடிமையும் விளங்கும் படிக்கு இனிது உணர்த்தி அருள்வாயே. நிருப குருபர குமர என்றென்று பக்தி கொடு பரவ அருளிய மௌன மந்திரந்தனை பழைய நினது வழி அடிமையும் விளங்கும் படிக்கு இனிது உணர்த்தி அருள்வாயே. நிகழும் வடிவினை முடிவில் ஒன்றென்றிருப்பதனை நிறைவு குறைவு ஒளிவர நிறைந்தெங்கு நிற்பதனை நிகர்பகர அரியதை விசும்பின் புறத்ரயம் எரித்த பெருமானும். நிருப குருபர குமர என்றென்று பக்தி கொடு பரவ அருளிய மௌன மந்திரம் தன்னை பழைய நினது வழி அடிமையும் விளங்கும் படிக்கினிது உணர்த்தி அருள்வாயே.
தகுதகுகு தகுதகுகு தந்தத்த குத்தகுகு டிகு டிகுகு டிகு டிகுகு டிண்டிட்டி குக்குடிகு தகுதகென கென ஜெகுத தந்தத்த ரித்தகுத தத்தகுத தீதோ தன தனன தன தனன தந்தத்த நத்தனன டுடு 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 டுன் டுண்டு டுட்டுடுடு தரரரரிரிரிரி என்றென்று இடக்கையும் உடுக்கை உமியாவும் தகுதகுகு தகுதகுகு தந்தத்த குத்தகுகு டிகு டிகுகு டிகு டிகுகு டிண்டிட்டி குக்குடிகு தகுதகென கென செகுத தந்தத்த ரித்தகுத தத்த தகுதீதோ தன தனன தன தனன தந்தத்த நத்தனத தன தனன தன தனன தந்தத்த நத்ததன டுடு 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 டுண்டு டுட்டு டுடு தரரரிரிரிரி என்றென்று இடக்கையும் உடுக்கை உமியாவும் மொகுமொகென அதிர முதிர் அண்டம் பிளக்க நிமிர் அலகை கரணமிட உலகெங்கும் பிரமிக்க நடமுடுகு பைரவர் பௌரி கொண்டு இன்புற படுகளத்தில் ஒரு கோடி. முகுமுகென அதிர முதிர் அண்டம் பிளக்க நிமிர் அலகை கரணமிட உலகெங்கும் பிரமிக்க நடமுடுகு பைரவர் பௌரி கொண்டு இன்புற படுகளத்தில் ஒரு கோடி. ஒரு கோடி முதுகழுகு கொடி கருடன் அங்கம் பொறக்குருதி நதி பெருக வெகுமுக கவந்தங்கள் நித்தமிட முரசதிர நிசிசரரை வென்றிந்திரற்கு அரசளித்த பெருமாளே. முகுமுகன அதிர முதிர் அண்டம் பிளக்க நிமிர் அலகை கரணமிட உலகெங்கும் பிரமிக்க நடமுடுகு பைரவர் பௌரி கொண்டு இன்புற படுகளத்தில் ஒரு கோடி. கோடி முதுகழுகு கொடி கருடன் அங்கம் பொறக்குருதி நதி பெருக வெகுமுக கவந்தங்கள் நித்தமிட முரசதிர நிசிசரரை வென்று இந்திரற்கரசளித்த பெருமாளே. ஒரு கோடி முதுகழுகு கொடிகருடன் அங்கம் பொறக்குருதி நதி பெருக வெகுமுக கவந்தங்கள் நிர்த்தமிட முரசதிர நிசிசரரை வென்று இந்திரற்கு அரசளித்த பெருமாளே. நிகழும் வடிவினை முடிவில் ஒன்றென்றிருப்பதனை நிறைவு குறைவு ஒளிவர நிறைந்தெங்கு நிற்பதனை நிகர்பகர அரியதை விசும்பின் புறத்ரயம் எரித்த பெருமானும் பெருமானும் நிருப குருபர குமர என்றென்று பக்தி கொடு நிருப குருபர குமர என்றென்றும் பக்தி கொடு நிருப குருபர குமர என்றென்று பக்தி கொடு பரவ அருளிய மௌன மந்திரம் தன்னை பழைய நினது வழி அடிமையும் விளங்கும் படிக்கினிது உணர்த்தி அருள்வாயே. முருகா, நிகழும் வடிவினை முடிவில் ஒன்று என்று இருப்பதை நிறைவு குறைவு ஒளிவர நிறைந்து எங்கு நிற்பதனை நிகர்பகர அரியதை விசும்பின் புறத்திரம் எரித்த பெருமானும் நிருப குருபர குமர என்றென்று பக்தி கொடு பரவாருடைய மௌன மந்திரம் தன்னை பழைய நினது வழி அடிமையும் விளங்கும்படிக்கு இனிது உணர்த்தி அருள்வாயே முருகா.
தகு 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 தந்தத்த குத்தகு டிகு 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 டிண்டிட்டி குக்குடிகு தகுதகன கெனசெகுத தந்தத்தரித்தகுத தத்த தகுதீதோ தன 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 தந்தத்தன தன டுடு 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 தரரி என்றென்று இடக்கையும் உடுக்கை உமி யாவும் மொகு மொகு என அதிர முதிர் அண்டம் பிளக்க நிமிர் அலகை கரணமிட உலகெங்கும் பிரமிக்க நடமுடுகு பைரவர் பௌரி கொண்டு இன்புற படுகளத்தில் ஒரு கோடி முதுகழுகு கொடி கருடன் அங்கம் பொற குருதி நதி பெருக வெகுமுக கவந்தங்கள் நிர்த்தமிட முரசதிர நிசிசரரை வென்று இந்திரருக்கு அரசு அளித்த பெருமாளின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். பழனாபுரி இறைவன் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணகிரி பெருமானின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். முருகாசனம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் அல்ல பழனாபுரி ஆண்டவனுக்கு அரோகரா. முருகா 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 முருகா. பழனி ஆண்டவனுக்கு அரோகரா. முருகாசனம்.